Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி. அது ஒரு கப் உளுந்து வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. அதிக நேரம் எடுக்காது. குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து, முழு உளுந்து, உடச்ச உளுந்து எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி தண்ணி நல்லா ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு மூணு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் உளுந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நல்ல மணமாகவும் இருக்கும், குழையவும் வெந்து வரும். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கங்க. மூணு விசில் வந்து ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். பாருங்கள், உளுந்து நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. மூணு கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்ததுனால நல்லாவே குழைய வெந்திருக்கு. இதை நீங்கள் கரண்டியால் மசிச்சு விட்டிங்கன்னா கூட கொஞ்சம் திரி திரியாக தான் தெரியும். ஆனால் உளுந்து நல்லாவே குழைய வெந்திருக்கு. இதை அப்படியே நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. நான் கொஞ்சம் கரண்டியால் மசிச்சதுனால கொஞ்சம் குழ குழப்பாக இருக்குது. அதை அப்படியே சேர்த்துட்டு இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் உளுந்து எடுத்தோம், அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் மூடு விட்டிங்கனாலே போதும், நல்லா குழைய அரைப்பட்டுடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாய் இல்லை நான்ஸ்டிக் கடாய் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நெய் சூடானதும் இதில் அரைச்சி எடுத்த உளுந்து விழுதை சேர்த்துக்கோங்க. மிக்சர் ஜாரில் நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியோ எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்து அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கங்க. அதில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்து அரைச்சிருக்கோம். கொஞ்சம் இலகன பதத்தில் இருக்குது. அதனால் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விடுங்க. அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடலாம். இப்போ இதோட இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க.
நெய் சேர்த்து கலந்திங்கன்னா பேனில் ஒட்டாமல் கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா திக்காக அல்வா பதத்துக்கு வரும். நான்ஸ்டிக் கடாயின்றதுனால அதிகமாக நெய் தேவைப்படாதுங்க. இதே நீங்கள் நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் விட்டு கூட செய்யலாம். ஆனால் அந்த வாசனை குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்காது. அதனால் நான் நெய் சேர்த்து செஞ்சுருக்கேன். நெய் சேர்த்து செய்கிறப்ப நீங்கள் ரெண்டு நாள் கூட வெளியே வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. பாருங்கள், இது மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக சொயண்டு வருது பாருங்கள். இந்த டைமில் கூட நீங்கள் இதை அப்படியே எடுத்து பவுலில் மாற்றி அல்வாவாக கொடுக்கலாம். சாப்பிட அப்படியே ஈஸியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஆனால் பர்ஃபி மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பார்த்ததுமே குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இன்னும் நல்லா ஒரு நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. நல்லா கரண்டியில் சுத்தமாக ஒட்டலை பாருங்கள். நல்லா திக்காகி உருண்டை பதத்துக்கு வருது. இந்த பதத்தில் இருந்தால் தான் நம்ம எடுத்து பவுலில் மாற்றி ஆறுனதும் கட் பண்ணிங்கன்னா பர்ஃபி ஷேப் கிடைக்கும். அதனால் நல்லா இது மாதிரி நல்லா திக்காக உருண்டை பதத்துக்கு வர்ற வரைக்கும் கிண்டி விடுங்க. நம்ம சேர்த்த நெய்யும் நல்லா பிரிஞ்சு வெளியே வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவுன பவுலுக்கு மாற்றிக்கங்க. இல்லை நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கூட மாற்றிக்கலாம். ஆனால் நெய் தடவின பிறகு மாற்றினீங்கன்னா எடுக்க பார்த்து அடியில் ஒட்டாமல் ஈஸியாக வரும். இதை அப்படியே ஈவனாக சமன்படுத்திக்கங்க. சமன்படுத்தி நல்லா ஆற விட்டுடுங்க. கம்ப்ளீட்டாக நல்லா ஆறணும். ஆறின பிறகு நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா பவுலில் ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இப்போ நல்லா ஆறின பிறகு இதை அப்படியே நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அப்படியே திருப்பி விட்டு பவுலை தட்டி விடுங்க. ஒட்டாமல் ஈஸியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி பரிமாறலாம். கடையில் வாங்கின ஸ்வீட் மாதிரி பார்த்த உடனேவே எடுத்து சாப்பிடுவாங்க. வளரும் ஆண் பெண் குழந்தைங்களுக்கு இது மாதிரி உளுந்து வச்சு ஹெல்த்தியான ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க. உளுந்தில் நம்ம ஏ எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கின மாதிரி பர்ஃபெக்டாக ஷேப்பில் பர்ஃபி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஆரோக்கியமான ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.